வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் அன்பில் மாரியம்மன் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சிலேருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதுக்கு நியர்பைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லால்குடி டவுன், லால்குடி டவுன்லேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலோட உப கோவில்னு இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவில் 700 வருடம் பழமையான கோவிலாகும். இந்த கோவிலோட அமைப்பே வயலும் சோலைகளும் சுற்றி இருக்க காவிரி ஆற்றோட வடகரையில தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோயிலோட மூலஸ்தானத்துல அம்மன் இருக்காங்க. தென்மேற்கு திசையில விநாயகருக்கு வல்லப கணபதி அப்படின்ற தனி சன்னதி இருக்கு. கோயிலோட வடமேற்கு திசையில பாத்தீங்கன்னா ரேணுகா தேவி, அப்புறம் வடக்கு திசையில காவல் தெய்வமா கருப்புசாமி சன்னதியும் தனித்தனியா இருக்கு. இந்த கோயிலோட தீர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொள்ளிடம் ஆற்றோட நீர் தான் கொடுக்குறாங்க. தலை விருட்சமா இங்க வேப்ப மரம் இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னா அம்மை நோய் வந்தவங்களும் கண் குறைபாடு உள்ளவங்களும் இங்க வந்து அம்மனை தரிசிச்சு இங்க தங்கி அவங்க உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு போறாங்க. அம்மை நோய் வந்தவங்களுக்கு இங்க உள்ள கிணற்றுல இருந்து நீர் எடுத்து அவங்க உடல் முழுவதும் தெளிச்சு விடுறாங்க. இதே கண் குறைபாடோட நீங்க வந்தீங்க அப்படின்னா பூசாரி உங்களுக்கு ஒரு விதமான பச்சிலை சாறை வந்து கண்ணில் பிழிஞ்சு விடுறாங்க. அது முற்றிலும் குணமாவதாக இங்க உள்ள மக்கள்லாம் சொல்றாங்க. அப்படி குணமாறவங்க கண் உருவம் பொறிக்கப்பட்ட தகடை இங்க காணிக்கையா போடுறாங்க. இந்த கோவில்லையே செல்லாண்டி அம்மன், காமாட்சி அம்மன், பரமனார், சப்பானி கருப்பர், மதுரை வீரர், பேச்சியம்மன், சாம்பான் அப்படின்னு எல்லா கடவுளுக்குமே இங்க தனித்தனியா சன்னதி கொடுத்துருக்காங்க. இந்த கோயில்ல ஃபெஸ்டிவல் அப்படின்னா பூச்சொரிதல் விழா தான். பங்குனி மாசம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த பூச்சொரிதல் விழா தொடங்குது. அந்த மாச கடைசியில தேரோட்டத்தோட பூச்சொரிதல் விழா நிறைவடையுது. இந்த அன்பில் மாரியம்மனுக்கு உடன் பிறந்தவர்கள் 6 சகோதரிகள்னு சொல்றாங்க. அந்த மீதமுள்ள 6 சகோதரிகளுக்கும் எங்கெங்க கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதா நாம இன்னைக்கு வந்திருக்க அன்பில் மாரியம்மன் கோவில். நம்ம திருச்சியில உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவில்.
அடுத்ததா தஞ்சாவூர்ல உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில். அடுத்ததா திருச்சியில இருந்து புதுக்கோட்டை போற வழியில உள்ள நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில். அடுத்ததா அன்னவாசல்ல உள்ள தென்னலூர், அதாவது திருநல்லூர் முத்துமாரியம்மன் கோவில். அடுத்ததா பொன்னமராவதியில உள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில். கடைசியாக இவங்க எல்லாருக்குமே தங்கைன்னு சொல்ற வீரசிங்கம்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில். சரி நண்பர்களே, இந்த அன்பில் மாரியம்மன் கோவிலை பற்றின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.